வணக்கம், நான் Annachi Arumugapandian. தென் மாவட்டங்களில் மண் மனம் மாறாத சடங்கு முறைகளில் ஒன்று இந்த கால் நடுகின்ற ஒரு பழக்கம். இது பனைமரத்தாலான வைரம் பாய்ந்த பனைமரத்தாலான ஒரு கம்பை எடுத்து அதை அழகுபட செதுக்கி அதை குளிப்பாட்டி அதற்கு சந்தனம், குங்குமம், மஞ்சள் போன்றவற்றை பூசி அதன் பிறகு அரச மர இலைகளை கொத்தாக எடுத்து வந்து அந்த மரத்திலே கட்டி அதற்கு பிறகு அந்த மணவரைக்கு எதிராக நடுவார்கள். ஏன் இந்த பழக்கம்? அரச மர இலைகளை ஏன் இந்த கம்பிலே கட்டி மணமக்களுக்கு எதிராக வைக்க வேண்டும்? பகவான் கிருஷ்ணன் பகவத்கீதையிலே மரங்களில் நான் அரச மரமாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். ஆகவே பகவானுடைய சாட்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அழிந்து போகின்ற ஒரு மனிதனை தேர்ந்தெடுக்காமல் அழியாத வரம் பெற்ற அரச மரத்தின் சாட்சியாக இந்த திருமணம் நடக்க வேண்டும் என்பதற்காக அந்த இலைகளை எடுத்து வந்து உறுதியான பனைமரத்தின் மீது கட்டி அதை சாட்சியாக வைத்துக்கொண்டு இந்த திருமணம் நடத்தப்படுகிறது. ஆகவே இந்த திருமணம் உறுதியானதாகவும் இறுதியானதாகவும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சாட்சியாக அரச மரத்தை வைத்துக்கொண்டு திருமணம் நடைபெறுகிறது. இந்த திருமணத்தை நடத்துகின்றவர் யார் என்று பார்த்தால் ஊரிலே இருக்கின்ற நாவிந்தர் தொழிலை செய்கின்ற, சவரம் செய்கின்ற ஒரு தொழிலாளிதான். இவரை ஊர் குடிமகன் என்று சொல்வார்கள். காரணம், இவர்தான் ஊரில் நல்லது கெட்டதை செய்து வைக்கின்ற முதல் மகன். ஆகவே அவன்தான் குடிமகன். ஆகவே இவனை அழைத்து வந்து இந்த சடங்கு முறைகளை செய்கின்றார்கள். இந்த அரச மரத்தின் சாட்சியாக இவர்கள் திருமணம் நடந்தால் உறுதியாகவும் இறுதியாகவும் இருக்கும் என்பதனால் இந்த முறைகள் தென் மாவட்டங்களில் சிறப்பாக நடைபெறுகிறது. இதை அந்த காலத்தில் குழி தோண்டி, அதாவது மணவரைக்கு முன்பாகவே சிறிய குழியை தோண்டி அதிலே நடுவார்கள். ஆனால் இப்போதெல்லாம் கல்யாணம் மண்டபத்தில் நடைபெறுவதால் தயாராக வைத்திருந்த ரெடிமேடு குழிகளிலே அது நடப்படுகிறது. அதை நட்டு முடித்த பிறகுதான் திருமண மற்ற சடங்குகள் நடக்கும். அதே சமயத்தில் இதில் கட்டப்பட்டிருக்கின்ற இந்த அரச மர இலைகளை எடுத்து இப்போது கற்பூர ஆரத்தி காட்டுகிறார் பாருங்கள். எல்லா வேலைகளையும் முடித்த பின்பு கற்பூர ஆராத்தியை காட்டிவிட்டு, இது ஒரு மகிழ்ச்சிக்குரிய சடங்கு. மக்கள் மகிழ்ச்சியோடு திருமணத்திற்கு வருகின்றவர் பார்ப்பார்கள். அதைவிட மணமக்கள் இதை தெய்வமாக இந்த மரத்தை கண்டு தெய்வத்தின் முன்பு திருமணம் நடப்பதாக எண்ணிக்கொண்டு செய்வார்கள். இப்போது பாருங்கள், அந்த கால் நடப்படுகிறது மிக சிறப்பாக. இப்போது இனி திருமண வேலைகளை நீங்கள் செய்யலாம். ஆகவே இந்த இலைகளை எடுத்து கூட அனந்தரம் என்கின்ற முறையில் திஷ்டி கழிப்பார்கள். அதை அங்கே பெண்ணுக்கும் மணமகனுக்கும் உள்ள உறவுற்றார்கள் அதை செய்வார்கள். அந்த முறைக்கும் இந்த அரசமர இலைகள் பயன்படுகிறது. அந்த வகையிலே இந்த கால் நடுகிற சடங்கு முறை தென் மாவட்டங்களில் முக்கியத்துவம் வாய்ந்தது.